உடனே கேட்ட உடனே நாங்க கேட்ட உடனே அல்லா தரணும் அடிமை இல்ல நாங்க அடிமை நாங்க அடிமை கேட்டதெல்லாம் அடிமை இல்ல நாங்க அவன் எஜமான் புரிந்து கொள்ளுங்கள் பெரியவர்களே தப்பான அபிப்பிராயங்கள் தாஜத்தோடு நாங்க கேட்டாது நடக்கணும் நாங்க அடிமை அவன் எஜமான் அவன் எஜமான் அவன் அவருடைய அடியார்களுக்கு விரும்பியதை கொடுப்பான் விரும்பியதை தாமதப்படுத்துவான் நீங்கள் வரலாறு நெடிகளும் பாருங்க கட்டை கட்ட

இத்தனை ஆயிரம் தர்மம் பண்ணினார் இத்தனை ஆட்டு மந்திர தர்மம் பண்ணினார் இவ்வளவு வீடு கொடுத்தார் காட்ட மாட்டீங்க ஒன்றை காட்டுவீங்க இப்ராஹிம் நபி நெருப்ப போற போக்கல ஹஸ்பி அல்லாஹுவனி அமல் வக்கீல் சொன்னார் என் ரப்பி எனக்கு போதும் அவன் எனக்கு பாதுகாப்பான் அல்ல அதை ஹைலைட் பண்ணுவான் இப்ராஹிம் நபியை கொண்டு போய் குழந்தையை கொடுத்த உடனே ஆஹா இவ்வளவு காலம் அழுது அழுது கேட்டனே நாங்க நிறைய கேட்குறோம் அல்லாட்டு இப்ராஹிம் நபி கேட்டதில் ஒரு ஸ்பெஷலாக அல்லா சொல்றது ஒன்று தான் எது இந்த துணியாவில் புல்லு அவ்வளோ இறக்கம் அவ்வளோ இறக்கும் ஏழுமண்டா போய் சுரத்தூள் பக்கரா நூத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து படிச்சு பாருங்க உங்களுக்கு வழங்கும் நாங்க துவா கேட்ட யாருன்னா எனக்கு என் குடும்பத்துக்கு இப்ராயினவையம் முழுதுவாவும் உம்மின் சுர்ரியத்தி உமையின் சுர்ரியத்தி உமின் சுர்ரியத்தி என் சந்ததி என் சந்ததி என் சந்ததி சுபஹானல்லா அவ்வளோ இறக்கம் அவ்வளோ அவர் கேட்ட துவாவெல்லாம் புல்ல புள்ள கிடைச்சா ஆண்டைக்கு பெருநாள் காலம் கடந்து கிடைக்கிற புள்ள எப்படி இருந்திருக்கும் வயசான பிறகு ரெண்டு பேருக்கு பதினஞ்சு இருபது வயசுல வருஷத்துக்கு பிறகு புள்ள கிடைச்சா பாப்பாவும் அசைய மாட்டார் உமா அசைய மாட்டாங்க புள்ள புள்ள புள்ளா அது உளுந்தா இவங்களுக்கு கடுமையா வருத்தம் ஏன் இருபது வருஷத்துக்கு போற கிடைச்ச புள்ள என்னுடைய நண்பர் ஒரு ஆளுக்கு பத்தொன்பது வருஷத்துக்கு போற புள்ள கிடைச்சிச்சு எப்படி புள்ளியோட ஒட்டி நிப்பாங்க தெரியுமா இப்ராஹிம் போய் கிடைச்சா அவர் என்ன பண்ணணும் யாருல புள்ளியை தந்துட்டு அலமது இல்லா நாளைக்கே ஊட்டிக்கு போக போறேன் எம்எஸ் நயக்கரா ஓட்டர்ஃபால் பார்க்க போக போறேன் ரெடி பண்ணுங்க யாரெல்லாம் ஒரு ராக்கெட் வேணும் ஒரு ஃபிளைட் ரெடி பண்ணுங்க நான் கொஞ்சம் ஓட்டர்ஃபால்லாம் காட்டிட்டு ஒய்ஃபோட கொஞ்சம் ஜொலி பண்ணிட்டு வரேன் அப்படிதானே ஒரு ஹாப்பினஸ் வந்தா என்னாச்சு பெரியவர்களே என்னாச்சுன்னு நினைக்கிறீங்க புள்ளையோட சேர்த்து பக்கா பள்ளத்தாக்குக்கு போகணும் அவங்கள விட்டுட்டு நீங்க போகணும் சுபான் அல்லா ட்ரிப் கிடைக்கல

அது போக அடுத்தது புள்ள பெருசாயிட்டு வாப்பாவோடு பேசுது பலம்மா பலகமா சைய அவரோட சேர்ந்து ஓடுற பருவம் விளையாடுற பருவம் காவத்துள்ள கெட்ட பருவம் அப்ப வந்து வெட்டணும் கனவு கண்டார் இன்னி யாரா பில்மேனாமி அன்னி அத்பவுக்கு பந்தூர் மாதத்தரா மகன் உங்களை வெட்டதே கனவு கண்டும் இப்ப நான் கேட்கிறேன் புள்ளைய கையை பிடிச்சி கூட்டி போறதால ஒரு வரியில சொல்றான் பலம்மா அசலமா அவர் இருவரும் கட்டுப்பட்டுட்டாங்க புள்ளைய கையோட பிடிச்சிட்டு கூட்டிட்டு போறாரு அவர் கை எவ்வளவு குழுந்து இருந்திருக்கு அவர் கால் எப்படி இருக்கும் அவருக்கு எப்படி வேர்த்து போட்டிருக்கு தண்ட புள்ளைய தண்ட கையால வெட்ட கூட்டி போறாரு ஜோக் இல்லை இது ஜோக் இல்லை அல்ல கோவமா இப்ரா நபியோட அல்ல கோவமா ஜென்மாவில் அவருக்குரிய கிரேடிங்க்கு தான் இந்த சோதனை ஆனா அல்லாவுடைய உதவி எல்லாத்துலயும் வந்துச்சா எல்லாத்துலயும் வந்துச்சா புள்ளைய மனைவி விட்டுட்டு போற இடத்துல வந்துச்சா நெருப்புல போட்டு வந்துச்சா குழந்தைய போய் வெட்ட போறார் இப்ராஹிம் இப்ராஹிம் நாங்கள் சொன்னோம் கதை கணவன் உண்மைப்படுத்திட்டீங்க நீங்க வெத்தி நல்லா புரிஞ்சுக்கோங்க துனியா உலவாற எந்த சோதனைக்கு பின்னாடி நேரடியான அல்லாவுடைய உதவி வரும் ஒரே நாளில் வராது நீங்கள் பார்த்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் கடைசியா போறாரு அவருக்கு மெப் தெரியாமல் நல்ல மெப்ப கரைச்சு குடிச்சவர் சரியா போறாரு கடல் குறுக்க நிற்குது அவர் நிக்கிறார் மக்கள் பின்னாடி படம் வருது அவருக்கு தெரியும் மெப்படி பிரடம் வரும் என்று ஆனால் அல்லாவுடைய நல்லடியா இன்னால இந்நாள முதலக்கு மூசா மாட்டிட்டோம் இன்னம்மா எதாவது ரப்பி சயகுதி என் ரப்பி என்னோட வழிகாட்டுவார் அவருக்கு தெரியாது ராக்கெட் வருமா சப்மெரின் வருமா கப்பல் வருமா கடல் பழக்குமா எதுவும் அவருக்கு தெரியாது லேட்டா டைமுக்கு அது வரும் அல்லாஹ் இயர்லி அப்படி என்றா இந்த உலகத்துல நிம்மதியா வாழனமாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம் இதை தான் இவ்வளவு சொன்னேன் அல்லாஹ் சொல்றய்யா ஐயோ அல்லது விசுவாசிகளே அதாவது அல்லாஹ் இல்லாஹி தத்தும இன்னொரு அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹை ஞாபகப்படுத்துவதில் உள்ளங்கள் அமைதி பெறும் இந்த உள்ளங்கள் பதற நேரம் என்ற அப்படி என்னை ஒருபோதும் போதும் கைவிட மாட்டான் நீங்க நினைச்சு பாருங்க உங்க உண்ணாவோடைய வயித்துல இருந்து நீங்க வெளிய வர்ற நேரம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா அல்லாஹ் வெளியே வந்த உடனே தாய்ப்பால ரெடி பண்ணி உங்களுக்கு ரிஸ்க் தந்தா அவன் ரிஸ்க்ல கைவிடுவான் நினைக்கிறீங்களா பள்ளி இல்லாத நேரம் குடல்களுக்கு ஜீர்ணிக்க வைக்கிறதுக்கு எந்த கருவிகளுக்கு முடியாத நேரம் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்னியை இயங்க வைக்க முடியாத நேரம் உங்க கிட்னி ஏங்க வச்சு ஹார்ட் ஏங்க வச்சு இது எல்லாத்தையும் ஏங்க வச்சு உங்களை வாழ வச்ச இறைவன் உங்களை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா உங்க பிள்ளைகளை கைவிடுவான்னு நினைக்கிறீங்களா ரஹ்மான் ரஹ்மான் அரபுல என்ன அர்த்தம் தெரியுமா இறக்கமானவன் என்ற மட்டும் அர்த்தம் இல்ல அரபுல சொல்லுவாங்க ஜ ஆன் அதாவது ஜவான்டா நான் பசித்தவனாக நிக்கிறேன் இப்போ எனக்கு பசி என்ன சொல்றதுக்கு ஜவ் ஆன் அந்த ஜவான் அச்சா நான் இப்பத்தாக நிக்கிறேன் ரஹ்மான் என்ன சொன்னான் தெரியுமா நான் ரஹ்மான் இப் அத்த இறக்கத்தை இறக்கிட்டு இருக்கு இப்ப நடந்து கொண்டே இருக்கு இப்ப அல்லாவுடைய இறக்கம் எனக்கும் உங்களுக்கு வந்ததனால ராகஜர் ஷானுத்தாலா இந்த துனியாவிலே பிரச்சனைகள் தருகிற நேரம் தீர்வையும் சேர்த்து தருவான் மோமின்களுக்கு ஒரு காலமும் மோமீன்களை அல்லா கைவிட மாட்டான் அவன் வாக்குறுதி மீறமாட்டான் நபிக்கு கொடுத்த வாக்குறுதி ஒல்லா ஓயர் ஷிமுக நபியே அல்லா மனிதர்களும் உங்களை பாதுகாப்பான கொடுத்தால் கடைசி நிமிடம் வரைக்கும் இயல்பாக வரைக்கும் ஒருவர் கூட கை வைக்காம அவர்கள் கை வைக்க முடியல சாம்ராஜ்யம் மலர ஆரம்பித்தது அல்லாஹுடைய நல்ல அதனால் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் எதை விதியாக்கி நான் அது கிடைக்கும் இந்த துனியாவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடம் நடக்குது எக்ஸாமினேஷன் பலா என்பது சோதனைகள் என்பது முகம் கொடுக்கிற நேரம் என்ன ஆன்சர் பண்றோமோ அந்த ஆன்சருக்கு

பெரியவர்களே இதுதான் இமாம்கள் அடைந்த நிம்மதி இதுதான் நபிமார்கள் அடைந்த நிம்மதி அடைந்த நிம்மதி பாலைவனத்தை புரட்டி போடப்பட்ட இந்த மிகப்பெரும் அட்டை அற்புத அற்புத மார்க்கம் இஸ்லாம் அவருடைய கல்விகளுக்கு இறைவனை பத்தி அந்த நெஜமான இந்த நெஜமான அந்த எண்ணத்தை கொடுத்தது அவர்கள் அல்லாவை பத்தி ஒழுங்காக புரிந்தார்கள் வெளியிலே உள்ளவர்கள் நினைத்தார்கள் பாவம் இவர்கள் இவ்வளவு பிரச்சனை இவர்களுக்கு பிரச்சனை முடிய பிரச்சனை மூமிங்கள் நிம்மதியாக நின்றார்கள் அல்லாஹ்வுடைய அந்த அன்புடைய உணர்வை அவர்கள் பெற்றுக்கொண்டே இருந்தார்கள் பூரிப்படைந்தார்கள் கட்டுப்பட்டார்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானுவத்தால எனக்கும் உங்களுக்கும் துணியா அல்ல வாழ்க்கை ஜென்னா ஜென்னா அந்த ஜென்னாவில் அல்லாஹ் ஜெல்ல ஷானுத்தலை இது அற்புத்த

ஒரு நாள் வாழ்க்கை ஆகிராவோட ஒரு நாள் வாழ்க்கை நம்ம நஷ்டம் அடைகிறதா பெரியவர்களுக்கு அதனால் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பிரச்சனைகள் வர வர அல்லாஹோ நெருங்குவார்கள் அவருடைய கல்புகளுக்கெல்லாம் ராகத்தை கொடுப்பார் இன் அல்லாஹ் சாபிரின் பொறுமையாளர்கள் பயப்பட தேவையில்ல சொல்லுவாங்க அவரோட அவர் இருக்கிறார் இவரோட இவர் இருக்கிறார் இவரோட அந்த பணக்காரர் இருக்கிறார் பொறுமையாளர்களோட அல்லாஹ் இருக்கிறார் இது வல்லாஹவுடைய வாதா வாதா அல்லாவுடைய வாதா ஒரு நாளும் பிழையாகாது அல்லாஹ் வாக்கு மோசடி செய்ய மாட்டான் பொறுத்து இருந்தால் அல்லாவை நீங்கள் பார்ப்பீர்கள் அல்லாஹ் ஜல்லஷானு நம் அனைவருக்கும் மிக பெரும் பாக்கியமான சொர்க்கத்தை தந்தல் புரிவானாக